அக்டோபர் மாதம் 13ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அதிகமாய் நேசிக்கும் அன்பு பிதாவே, அப்பா, இந்த நாளுக்காக இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாளில் எங்களோடு கூட இருந்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு ஆராதனை. அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்நாளின் எல்லா தேவைகளையும் சந்தித்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் கொடுத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வார்த்தையானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வழியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். முதலும் முடிவுமானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாதி ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அரசருக்கெல்லாம் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. மகா பெரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உன்னதரே, உம்மை ஆராதிக்கிறோம். உத்தமரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்களை தேடி வந்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எங்களை சந்தித்தவரே, எங்களை ஞானத்தால் நிரப்பினவரே, நல்லது எது கெட்டது என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. மனித பலவீனர்கள் தகப்பனே, நாங்கள் மனித பலவீனங்களால் நாங்கள் செய்த குற்றம் குறைகளை எல்லாம் அப்பா உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. நீர் பரிசுத்தராய் இருப்பது போல எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்கள் சொல்லால, செயலால, கடமையில் தவறியதால எங்களுக்கு விரோதமாக, பிறருக்கு விரோதமாக, எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக செய்த எல்லா குற்றம் குறைகளையும் இயேசுவே உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பத்தை பரிசுத்தப்படுத்துங்க, என் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. யோபு எப்படியாய் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தம்முடைய பிள்ளைகளுக்காக தகப்பனே பலியிட்டாரே தகப்பனே, அப்படியாய் கூட தகப்பனே எங்களுடைய ஒவ்வொருவருடைய நாங்கள் செய்கிற பாவங்கள் எங்கள் பிள்ளைகள் மேல் விழாதபடி தகப்பனே அப்பா எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் அப்பா நீங்க மன்னிப்பீராக தகப்பனே ராஜா. என் தேவன் நீர் மன்னிப்பின் தேவன் தகப்பனே ராஜா. எங்களை அன்பு செய்கிறவர் தகப்பனே, எங்களை ஆதரிக்கிறவர் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. உம்முடைய அன்பு பெரியது, இரக்கம் பெரியது, தயவு பெரியது தகப்பனே ராஜா. இம்மட்டுமாய் நடத்தினது உமது கிருப தகப்பனே அப்பா. இந்நாள் வரை ஜீவனோடு இருப்பது உமது கிருப தகப்பனே ராஜா. எங்களை சாத்தான் கையிலும் மனிதர் கையிலும் விட்டு கொடுக்கவில்லையே தகப்பனே. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அப்பா உம்முடைய சத்தியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான நம்முடைய வார்த்தைகள் அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றினது தகப்பனே. சோர்ந்து போன நேரங்களில் எங்களை தேற்றினது உமது வார்த்தை தகப்பனே ராஜா. உம்முடைய பாதை எங்களுக்கு வெளிச்சம் தகப்பனே ராஜா. உம்முடைய வாக்கு எங்களுக்கு ஒளி தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. என் மகளே கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னோடு போராடி நீ தேனையும் காணாதிருப்பாய் என்றவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றவரை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
ஹalleluya, ஹalleluya. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு ஆராதனை, என்னை தேடி வந்தவருக்கு ஆராதனை, என்னை பெயர் சொல்லி அழைத்தவருக்கு ஆராதனை ஆண்டவரே. எங்களை உம்முடைய உள்ளம் கைகளில் பொறித்திருக்கிறீரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய குற்றம் குறைகளை எல்லாம் தகப்பனே மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. உம்முடைய ஒரு துளி ரத்தம் ஆண்டவரே, உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே, அக்கினி கோட்டைக்குள்ளே, அன்பு கோட்டைக்குள்ளே எங்களை மூடி மறைத்து ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறீரப்பா. உம்முடைய கண்ணின் கருமணி போல பாதுகாக்கிறீரே தகப்பனே. மரணத்தை ஜெயித்தவரே, மரணத்துக்கு அதிகாரியா இருந்த சாத்தானை மரணத்தால் முறியடித்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆராதனை தகப்பனே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. எங்கள் குடும்பங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, தூசிக்கும் துரும்புக்கும் ஒப்பான எங்கள் குடும்பங்களின் பாவங்களை பாவியாயிருந்த போது கூட எங்களை தேர்ந்தெடுத்தீரப்பா, எங்களை பெயர் சொல்லி அழைத்தீரப்பா. அப்பா, எங்களை அன்பு செய்கிறீரே, உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஹalleluya, ஹalleluya. உம்முடைய திருமுகத்தை உற்று பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நோக்கி பார்த்தோர் ஒருபோதும் வெட்கத்துக்கு உள்ளானதில்லை தகப்பனே. எங்களை இரட்டை தனியான நன்மைகளால் ஒவ்வொரு நாளும் நிரப்புகிறீரப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா. தாழிருந்து எங்களை கண்ணோக்கினீரே, உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, எங்கள் குடும்பங்களில் ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. சிறு பிள்ளைகள் என்னிடம் வரவிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. ஆனாலும் கூட தகப்பனே, இப்பொழுது இருக்கிற சிறு பிள்ளைகள் அப்பா, அப்பா அந்த உலக பிரமாண காரியங்கள் அப்பா செல்போனிலும் டிவிகளுக்கும் அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. நீர் எப்படியாய் கூட உம்முடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிதலாய் இருந்த அதோ கீழ்ப்படிதலை அப்பா என் குழந்தைகளுக்கு நீர் கட்டளையிடுவீராக தகப்பனே ராஜா. அப்பா, யாரெல்லாம் இந்த நினைப்பிலே தகப்பனே, ஓ என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்களே என்று தகப்பனே வேதனையோடும் கண்ணீரோடு இருக்கிறார்களோ ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறான். ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் முத்திரையிடுவீராக அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசுவே. அப்பா, எந்த இடத்திலும் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை தகப்பனே ராஜா. பள்ளிகளில் போனால் பாதுகாப்பு இல்லை அப்பா, கல்லூரிகளிலும் பாதுகாப்பு இல்லை தகப்பனே ராஜா. பாவங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது தகப்பனே. பாவங்கள் மாறணும், என் தேசத்தின் பாவங்கள் மாறணும் ஆண்டவரே. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களில் ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரிடுங்க. இயேசுவின் ரத்தத்தால மாத்திரம் விடுதல் ஆண்டவரே. அப்பா, உன் என் தேவனால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லையே தகப்பனே ராஜா. உடைய ரத்தத்தால முத்திரிடுங்க, முத்திரிடுங்க, ஒவ்வொரு பிள்ளைகளையும் முத்திரிடுங்க ஆண்டவரே. அப்பா, சத்துருவுக்கு பிள்ளைகள் மீது அதிகாரம் இல்லை தகப்பனே. இப்படி விலைமதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகள் என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு ஆவியானவரை நீங்க சொல்லிக் கொடுங்க அப்பா. அவர்களை மறைத்து நீங்க வெளிப்படுங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி இயேசுவே. நோயாளிகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. திருமணமாக அவளுக்கு நல்ல திருமண பாக்கியத்தை கொடுங்க. குழந்தை இல்லாதவளுக்கு குழந்தை செல்வத்தை கொடுங்க ஆண்டவரே. பெற பண்ணுகிறவரும் பிரசவிக்க பண்ணுகிறமா இருக்கிற நீர் தகப்பனே ராஜா. உமால் கூடும் தகப்பனே. ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே, எல்லாம் மாறும் தகப்பனே. பலவீனங்கள் மாறும், நோய்கள் தீரும் தகப்பனே ராஜா.
ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்பா உம்முடைய ஆசீர்வாதம், அன்பு அப்பா, சமாதானம் பெருகுவதாக தகப்பனே ராஜா. எத்தனையோ குடும்பங்கள் தகப்பனே ராஜா அப்பா ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் அப்பா வாழ்க்கையை முறிந்து போகக்கூடிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அப்படியா இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் இயேசுவின் ரத்தத்தால முத்திரிடுகிற ஆண்டவரே அப்பா, சத்ரு வெட்கப்பட்டு போன தகப்பனே, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்படியாய் கூட ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் இயேசுவின் நாமத்தினாலே மாறணும் தகப்பனே அப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்துக் கொண்டிருக்கிற கிருபைக்காக, எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. நன்றியப்பா, நன்றியப்பா. இன்னும் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக தகப்பனை உம்மிடம் இந்த நேரத்துல வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ தகப்பனை, மன்றாடி கொண்டிருக்கிறார்களோ அப்பா, அவர்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் நீ சந்திப்பீராக தகப்பனே ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்கள் ஜெபத்தை கேட்கிற தேவன் நீரப்பா. எங்கள் ஜெபத்தை நீ தள்ளாட விட மாட்டீர், தள்ளி போட மாட்டீர் தகப்பனே ராஜா. எங்களுக்கு எந்த நேரத்தில் கொடுக்கணும்னு உமக்கு தெரியும் தகப்பனே ராஜா. நீர் அப்படியாய் செய்து கொடுக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, நிறைவானது வரும்பொழுது குறைவானது காணாமல் போகும் என்று சொல்லுகிறார். எங்களை நிறைவாக்குங்க அப்பா. உம்முடைய ஆவின் கனிகளால கொடைகளால எங்களை நிறைவாக்குங்க அப்பா. எங்கள் குடும்பங்களை நிறைவாக்குங்க ஆண்டவர். எங்கள் குடும்பத்தை சுற்றிலும் இயேசுவின் ரத்தத்தால முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. அப்பா, எங்களை எல்லையை சுற்றிலும் முத்திரிடுகிற ஆண்டவரே நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. எத்தனையோ பேர்கள் அப்பா படுத்தாலும் கூட மாத்திரை போட்டாலும் கூட தூக்கம் வரலையே, உறக்கம் வரலையே என்றப்பா எத்தனையோ பேர் எப்பொழுது இந்த காலை விடியுமோ என்று தெரியாமல் அப்பா கண்ணீரோடு வேதனைகளோடு தங்களுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அப்பா நல்ல உறக்கத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா பலவீனங்களை மாற்றுங்க, சோர்வுகளை மாற்றி நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நீர் அப்படியாய் செய்யப்படும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் சிறுகுணம் நீர் பெருகுணம் உம்முடைய நாம மாத்திரம் மகிமை அடையணும். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.